வணக்கம் நண்பர்களே, kingvet சேலங்கிற யூடியூப் சேனல் வழியாக உங்களை நான் சந்தித்து என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்துட்டு இருக்கேன். இந்த சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.
இன்னைக்கு ஒரு முக்கியமான நோயை பற்றி நம்ம பார்க்க போறோம். அதாவது வெறி நோய். இது வந்து கால்நடைகளை தாக்கக்கூடிய ஒரு நோய். இது வந்து கால்நடையிலிருந்து மனிதர்களுக்கும் பரவக்கூடிய நோய் வெறி நோய். நோயற்ற கால்நடைகள் கடிக்கிறதுனாலயோ இல்லை அதனுடைய எச்சில் படுறதுனாலயோ மனிதர்களுக்கும் இந்த நோய் தொற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அனைவரும் இந்த காணொலியெல்லாம் தெரிஞ்சுக்கிங்க. அப்புறம் என்னன்னா, நான் எனக்கு நான் கால்நடையா வளர்த்துறேன், எனக்கு எதுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்காதீங்க. நீங்க ரோட்ல நடந்து போகலாம், அப்போ உங்க வந்து ஒரு நாய் கடிச்சிடலாம், ஒரு பூனை கடிச்சிடலாம், அதன் மூலம் கூட நமக்கு ஒரு நோய் தொற்று ஏற்படும். இதுல முக்கியமானது என்னன்னாக்க, இந்த நோய் தொற்று கால்நடைகள் கடிச்சதுன்னா, வெறி நாய் கடிச்சதுனாக்க நமக்கு வந்து தடுப்பூசி போட்டுக்கிறது தான் ஒரே வழி. ஒரு நோய் நம்ம உடனடி தடுப்பு நடவடிக்கை எடுக்கலைனாக்க நோய் வந்து பார்த்து இந்த நோயை இருந்து நம்ம குணப்படுத்த முடியாது, இறப்பு மட்டும்தான் ஒரே வழி. அதனால இதை பற்றி தெரிஞ்சிருக்கிறது முக்கியம். இன்னைக்கு வந்து கால்நடைகளில் ஏற்படக்கூடிய வெறிநோயை பற்றி பார்க்கலாம். மனிதர்களுக்கு ஏற்படக்கூடிய வெறிநோயை பற்றியும் அதுக்கு என்ன தடுப்பு நடவடிக்கை பண்ணணுங்கிறத பற்றியும் வேற ஒரு காணொலியில நம்ம பின்னாடி பார்க்கலாம். இந்த வெறிநோய் வந்து ஒரு கொடிய நச்சுயிரி, அதாவது வைரஸ்னால ஏற்படுகிறது. இந்த நோய் கிருமி என்ன பண்ணுதுன்னா, வைரஸ் மனிதர்களையோ இல்லை விலங்குகளையோ நரம்பு மண்டலத்தை பாதிச்சு அந்த நரம்பு மண்டலத்து மூலமா வந்து மூளையை போய் செல்களை போய் அடைஞ்சு மூளையில் இருக்கிற செல்களை அழிச்சிருது. அதனால இந்த நோய் தாக்கம் ஏற்பட்டு அந்த நோ நோய்க்கிருமி வந்து நரம்பு மண்டலம் மூலம் மூளையை அடையிறதுக்கு முன்னாடி நம்ம தடுப்பூசி போட்டு நோய் எதிர்ப்பு சக்தி உண்டு பண்ணிக்கிட்டாதான் நம்ம காப்பாற்ற முடியும், ஒழிய வேற எந்த வகையிலும் காப்பாற்ற முடியாது. அதனால இது வந்து ஒரு உயிரிழப்பு ஏற்படுத்தக்கூடிய முக்கியமான நோய். இந்த நோய் எப்படி பரவுதுனாக்க, இப்ப வெறி நோயால பாதிக்கப்பட்ட நாய்கள் வந்து மற்ற நல்ல ஆரோக்கியமான கால்நடைகளையும் மனிதர்களையும் மற்ற விலங்குகளை கடிக்கிறது மூலம் வந்து இந்த நோய் பரவுது. இந்த நோய் தாக்கம் ஏற்பட்ட கால்நடைகளுடைய அந்த மாடு, இந்த பண் நாய்களுடைய வாயில் இருக்கிற எச்சில் உமிழ்நீர்ல தான் அந்த நோய் கிருமி வைரஸ் வந்து அதிகமா இருக்கு. அதனால என்ன பண்ணுதுன்னா, இந்த வெறிநாய் போய் எதை எதை கடிக்குதோ அந்த கடிச்ச கிழங்குகளுடைய கடிக்கிற இடத்துல அந்த புண்ணு மூலம் அந்த வைரஸ் வந்து நல்லா இருக்கிற கால்நடைகளுடைய உடல்ல போயிடுது. அதன் மூலம் அந்த நோய் தொற்று ஏற்பட்டு அந்த கால்நடைகளும் பாதிக்கப்படுது. இது நோய் பாதிப்பு வெறிநோய் வெறி நோய் பாதிச்ச கால்நடைகளுடைய அந்த கா நாய்களுடைய நம்ம கடிக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. அதனுடைய உமிழ்நீர் வந்து நம்முடைய கையில இருக்கிற புண்ணுல பட்டாவோ இல்லை நம்ம அந்த உமிழ்நீர் வந்து நம்ம கண்ணுல இல்லை வாயில இருக்கிற அந்த மியூக்கஸ் மெம்பரேன்ல பட்டா கூட போதும். இல்லை சிறிய புண் இருந்தா கூட அந்த சிறிய புண் மூலம் வந்து அந்த வைரஸ் நோய் கிருமி உடலுக்குள்ள போய் நோய் தொற்று ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த கடிப்பட்ட விலங்குகள்ல இருந்து இந்த நோய் கிருமி வந்து என்ன தசைகள்ல பெருக்கமடையுது. பெருக்கமடைஞ்சு நரம்பு மூலமா மூளை போய் சேர்ந்து பிறகு நோய் பாதிப்பு ஏற்படுத்தி உமிழ்நீர், பால், சிறுநீர் மூலம் அந்த நோய் கிருமி வந்து வெளியேறுது. அந்த வெளியே நோய் கிருமி வெளியேற சிறுநீர், பால் மற்றும் எச்சில் மூலம் மற்ற கால்நடைகளுக்கு வந்து நோய் தொற்று ஏற்படுது. இப்ப இந்த நோய் தொற்று ஏற்பட்டு அந்த கால்நடைகள்ல வந்து நோய் தாக்கம் காமிக்கிறதுக்கு வந்து ஒரு சில நாள்ல ஒரு வாரத்துல கூட நோய் அறிகுறிகள் தெரிஞ்சிருது. ஒரு சில கால்நடைகள் வந்து ஆண்டு கணக்காக கழிச்சு கூட அந்த வெறிநோய் நோய் ஏற்படுது. அதுக்கு என்ன காரணம்னா அது எந்த இடத்துல கடிச்சது, கால்லையா, கழுத்துலையா, மூக்குலையா, தலையிலையா, அந்த மாதிரி கடிக்கிற இடம், கடித்த எவ்வளவு பெரிய காயம் ஆயிருக்கு, அதுக்கப்புறம் அந்த காயத்துல எவ்வளவு எச்சில் மூலம் அந்த நோய் கிருமி பட்டிருக்கு, இவைகளை பொறுத்து வந்து இந்த நோயின் அறிகுறிகள் தோன்றும் காலம் வந்து ரொம்ப நாள்ல உடனே பண்ணுது அப்படிங்கிறது. இப்போ தலையிலையோ கழுத்துலயோ அந்த மாதிரி படத்துல அதிக நோய் கிருமி இருக்கிறப்ப உடனடியா அந்த நோய் வர்றது வாய்ப்பு இருக்கு. பொதுவாக எல்லா கால்நடைகள் இருந்தாலுமே நாய் மூலம் தான் அதிகமாக பரவுது. இந்த வெறி நாய் வந்து வெறி நாயுடைய அறிகுறி வெறி நோய் அறிகுறிகள் நாயில வந்து ரெண்டு வகையா காணப்படுது. ஒண்ணு வந்து தீவிர வகை, இன்னொன்னு மந்த வகை. இந்த தீவிர வகை நோயுடைய அறிகுறிகள் என்னன்னாக்கா, இந்த நிலையில விலங்கு வந்து உணவு சாப்பிடாது, எதுவும் தீனி சாப்பிடாது, கல், மரக்கட்டை, இரும்பு இது மாதிரி எது வேணாலும் கடிச்சுக்கிட்டே இருக்கும். சுயநினைவு இல்லாம இருக்கும், கண் பார்வை பாதிக்கப்படும், அங்கங்கும் அலைஞ்சிக்கிட்டே இருக்கும், ரெஸ்ட்லெஸ்ஸாவே இருக்கும், அலைஞ்சிக்கிட்டே இருக்கும். கட்டி போட முடியாது, கட்டி போட்டா பிச்சுக்கிட்டு போக பார்க்கும். வாயில் வந்து எச்சில் நிறைய ஒழுகும். அது காலில், அதாவது பின்னங்கால் வந்து ரெண்டும் வராத போயிடும். தாடையில் வந்து பேராலிசிஸ் ஆயிட்டனால கா வாயை மூட முடியாது, அதாவது டிராப்டு ஜான்னு சொல்லுவாங்க. பின் கீழ்த்தாடை வந்து தொங்கிக்கிட்டே இருக்கும், மூட முடியாது. பத்து நாட்குள்ள இந்த க நோயற்ற கால்நடைகள் இறந்து போயிடும். வெறிநாய் வெறி நா வெறி நோய் பிடிச்ச கால்நடைகள் வந்து இந்த நோய் தொற்று ஏற்பட்ட இதுல இருந்து பத்து நாட்கள்ல அது இறந்து போயிடும்.
இப்ப நாம சொன்னதெல்லாம் வந்து வெறி நோயினுடைய தீவிர வகையில காணப்படக்கூடிய அறிகுறிகள். இதே வெறி நோயில மந்த வகைன்னு ஒன்று இருக்கு. அந்த நோயில எப்படின்னாக்க இந்த நிலையில கால்நடைகள் வந்து இரு ஒரு பாதிக்கப்பட்ட கால்நடைகள் வந்து இருட்டான இடத்துல போய் படுக்கிறதுக்கு பார்க்கும். வெளிச்சத்துல இந்த மாதிரி ஓடி எக்ஸைட்டடா ஓடி, முன்ன சொன்ன மாதிரி ஓடிட்டு எக்ஸைட்டடா இருக்காது, எல்லாத்தையும் கடிக்கிறதுக்கு போக அந்த மாதிரி இருக்காது. போய் மண் இருட்டான இடத்துல போய் படுத்துக்கு பார்க்கும். செயல் செயல்பாடுகள்ல மாறுபடும். இந்த இது வந்து கறவை மாடுகள்ல பால் உற்பத்தி குறையும். இந்த ஏற்கனவே சொன்ன தீவிர வகையில நோய் நோய் ஏற்படுறப்ப வந்து அதுக்கு வந்து சுயநினைவு இல்லாதனால யாருமே இல்லாட்டி கூட இருக்கிற மாதிரி வந்து குறைச்சிக்கிட்டே இருக்கும் நாய்கள்ல. அதுக்கப்புறம் ஏதாவது பூச்சி அந்த மாதிரி சிம்டம், அதாவது அந்த குணங்களே மாறுபட்டுடும். எல்லாத்தையும் கடிக்க போகும். யா அது போற வழியில எது எது காணப்படுது எல்லாத்தையும் கடிச்சிக்கிட்டே போகும். ஸோ இதுதான் வந்து ஒரு வெறி நாய்க்கு வெறி நோய்க்கான அறிகுறிகள். வெறி நோய் பிடிச்ச நாய்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்க அலையும். எஜமான் அந்த ஓனருக்கு கீழ்ப்படியாது. எதிரே வரும் எல்லா விலங்குகளையும் எல்லாத்தையும் கடிச்சிக்கிட்டே போகும். குரல் மாறி போயிடும். சவுண்டு வந்து குரல் குலைக்கிற மாறி போயிருக்கும். சாப்பிட்றதுக்கு கஷ்டப்படும். அதிகமாக உமிழ்நீர் இருக்கும். தாடை தொங்கும். இது பத்து நாள்ல இறந்து போயிடும். இந்த நோய் வந்து மாடுகள்ல காணப்பட்டுருந்துச்சு. ஆடு மாடுகள்ல நடையில த தடுமாற்றம் இருக்கும். வாயில எச்சில் தழுமும். பற்களை வந்து மரக் மரக்குன்னு கடிச்சுக்கிட்டு இருக்கும். தீவனம் சரியா சாப்பிடாது. அது கத்துறப்ப வந்து அடி வயிற்றுல இருந்து கத்தும், அம்மா அப்படின்னு அடி வயிற்று எக்கிக்கிட்டு கத்தும். வயிற்று வலி காணப்படும். பன்றிகள்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அறிகுறிகள் வந்து அதிக தீவிரமா இருக்கும். வாய்க்கெட்டிய பொருள் எல்லாத்தையும் கடிக்கிறதுக்கு பார்க்கும். இது வந்து குதிரைகள்ல வந்து வயிற்று வலி அதிகமா இருக்கும். பூனைகள் வந்து இரவு நேரங்களில் மிகுந்த சத்தத்துடன் படும், மனிதர்களை தாக்கும். வெறி நோய் தான் வெறி நோய் தான் அப்படிங்கிறத நாம உறுதிப்படுத்தணும்னாக்க நோயுற்ற கால்நடையை விழி வெண்படலத்துல ஒரு கிளாஸ்ல ஒட்டி எடுத்து சோதனை பண்ணணும். இல்லாட்டி அந்த கால்நடை இருந்து போன பார்த்து கால்நடை மூளை மூளையிலிருந்து பதி பதிவு செய்து அதை வந்து நோய் கிருமி இருக்கான்னு பதிவு பண்ணணும். நெகிரி பாடிஸ் இருக்கான்னு சோதனை ஆய்வகத்தில் தான் முடிவு பண்ண முடியும். அதனால தான் அதை கன்ஃபார்ம் பண்ண முடியும். இந்த நோயுற்ற கால்நடைகளை வந்து தனியா பிரிச்சு வச்சிருந்தோம்னாக்க
நோய் அறிகுறிகள் தென்பட்ட பத்து நாட்கள்ல அந்த கால்நடைகள் இறந்து போயிடும்.
நாய் கடிச்ச உடனே என்ன பண்ணா, நான் எந்த கால்நடையை கடிச்சதோ அந்த கால்நடை கடிச்ச இடத்த வந்து தாராளமா தண்ணி விட்டு நல்லா கழுவணும். கையை வச்சு கழுவக்கூடாது. ஏன்னா நம்ம கையில புண்ணு இருந்துச்சுன்னா அந்த எச்சில் படிச்சா நமக்கு பரவ வாய்ப்பு இல்லை. நிறைய தண்ணி ஊற்றி கழுவணும். கார்பாலிக் அமிலம் சோப்பு போட்டு அந்த இடத்த க கழுவுறது இன்னும் இந்த நோய் தொற்று கிருமிகளை குறைக்கிறதுக்கும். அப்புறம் சோடா சோடியம் பைகார்பனேட், அதாவது பலகார சோடா போட்டு அந்த கடிச்ச இடத்துல தண்ணியை ஊற்றி கழுவலாம்.
நோய் க நாய் கடிச்ச நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள தடுப்பூசி போட போடணும். அதோட நோய் வெறிநோய் தடுப்பூசியோட ரணஜன்னி தடுப்பூசியும் போ இது என்னன்னா நோய் அந்த அந்த உறுதியா வெறிநாய் கடி தான் கடிச்சதுனாக்க அந்த தடுப்பூசி ஐந்து தடுப்பூசி போடணும். கடிச்சன்னைக்கு ஒரு நாள் முதல் தடுப்பூசியும், மூன்றாவது நாள் ரெண்டாவது தடுப்பூசியும், ஏழாவது நாள் மூன்றாவது தடுப்பூசியும், பதினாலாவது நாள் நான்காவது தடுப்பூசியும், இருபத்தி எட்டாவது நாள் ஐந்தாவது தடுப்பூசியும், ஐந்து தடுப்பூசிகள் வந்து கட்டாயம் இந்த கால்நடைகளுக்கு போட்டாதான் நம்ம நோய் தொற்று மறுபடியும் ஏற்படாம தடுக்க முடியும். இந்த ஒரு சில கால்நடைகள்லாம் கடிச்ச இடத்தை பொறுத்து கூட அந்த நம்ம தடுப்பூசி போட்டு முடியறதுக்குள்ள நோய் தொற்று ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இது வந்து உயிரிழப்பு ஏற்படுத்தக்கூடிய ஒரு நோய்ங்கிறதுனால கால்நடைகளை வந்து தடுப்பூசி போட்டு காப்பாத்திக்கிறது நல்லது. வீட்டில் நாம் வளர்க்கக்கூடிய பெட் அனிமல், அதாவது விலங்குகள், நாய்களுக்கு வந்து தடுப்பூசி போட்டுக்கிறது, இந்த வெறிநாய் கடிக்கு த தடுப்பூசி போடுறது முக்கியம். நாய்க்குட்டிகள் வந்து தொண்ணூறு நாள்ல இருந்து நூத்தி இருபது நாள் வயது அடைந்த நாய்க்குட்டிகளுக்கு தடுப்பூசி போட்டுக்கணும். அந்த தடுப்பூசி போட்ட ஒரு மாதத்துக்குள்ள மறுபடியும் ஒரு பூஸ்டர் டோஸ், மறுபடியும் இன்னொரு தடுப்பூசி நோய் வெறிநாய்க்கு தாக்காம தடுப்பூசி போடணும். அப்புறம் வருஷம் ஒரு முறை இந்த நோய்கள் நாய்களுக்கு வெறிநாய்க்கடி தடுப்பூசி போடுறது மூலம் நோய் தொற்று ஏற்படுறதை தவிர்க்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
இந்த வீடியோ கீழே உங்களுடைய கேள்விகளையும் சந்தேகங்களையும் கருத்துக்களையும் பதிவிடுங்க. உங்களுடைய கருத்துக்களின் அடிப்படையில் தான் என்னுடைய அடுத்த பதிவுகள் இருக்கும். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது டாக்டர் ராஜா. நன்றி.